Good evening team members. இப்போ வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேரும் என்னவோ தான் ப்ரொஃபைல் டீட்டெயில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அப்டேட் பண்ணாதவங்க ஒன் லேக் மெம்பர்ஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்போ பண்ண போகிறீங்க? பண்ணிவிடுங்க. ஓகே, ஏன் இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க? ஃபஸ்ட்டு விஷயம், இந்த பிரேக் அப்புறம் மறுபடியும் ப்ரொஃபைல் அப்டேட் ஆப்ஷன்ஸு வர்றது கஷ்டம், சரிங்களா? அதனால் இந்த ப்ரொஃபைல் அப்டேட் ஆப்ஷன்ஸ்லாம் பண்ணிவிடுங்க. கம்பல்சரியாக மூணு ஐடிக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஒரு பேன் கார்டை யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதனால் ஆல்டர்னேட் ஐடிஸ்க்கு ஆல்டர்னேட் பேன் கார்டு மற்றவங்க வேறு பர்சன்ஸோட டீட்டெயிலை கொடுக்குற மாதிரி பார்த்துங்க. பட் நீங்கள் ஒரே ஃபேமிலியில் ஒரே ஐடிக்கு ஆறு ஐடி, ஏழு ஐடி, எட்டு ஐடி அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா பழைய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நாங்கள் அந்த எக்ஸ்கியூஸ் வச்சோம். அவங்களுக்காக தான் இந்த மூணு மெம்பர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற ஆப்ஷனுமே. ஓகேவா? ஸோ அதுவும் இப்போ இருக்கிறவங்களுக்கு தான். இனிமேல் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே என்ன ஆக போகுது, ஒன்லி ஒன் பேன் கார்டு ஒரு ஐடிக்கு தான் யூஸ் பண்ணிக்க முடியும். ரைட்? ஆல்ரெடி யூஸ் பண்ண பேன் கார்டை யூஸ் பண்ணவே முடியாது. அதனால் அந்த பேன் கார்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எஸ்பிஓவில் வேறு என்னெல்லாம் லீகலாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் தேடி தேடி நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம். எங்களுக்கு அதை கைட் பண்ணுறவங்களும் மேலிடத்துல கைட் பண்ணுறவங்களும் அதை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணணும், மிஸ்ஸே ஆகக்கூடாது. ஓகே, ரொம்ப important PAN card. Okay, so நம்ம விருப்பத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கும் பண்ணிடவும் முடியாது. ஓகே, இது ஒன்றும் சும்மா எஸ்பிஓன்றது வந்து நான் மற்றவங்களுக்கு குறை சொல்கிறேன்லாம் இல்லை. ஒரு பிடிஎஃப்ல பிளான்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு வந்துட்டு பிடிஎஃப்ல ஷேர் பண்ணிவிட்டு ஓகே இதான் பிளான், இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சிம்பிளாக உட்காந்து ஒரு வெப்சைட் ஒன்று மேக் பண்ணி ஓகே ரன் பண்ணுங்க அப்படின்றது கிடையாது. பிரேக் முடிஞ்சு எஸ்பிஓ வரும்போது தெரியும் இதை எந்த அளவுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா. நீங்கள் உங்கள் லைஃப்பில் எஸ்பிஓவை எங்கே பார்த்தாலும் எஸ்பிஓ உங்கள் லைஃப்பில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம் இல்லையா, ரைட்? ஸோ அது எஸ்பிஓக்குள்ளே இப்போவே கொண்டு வர போகிறோம். அதுக்குண்டான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரைட், சீக்கிரமாக வந்து வந்து சேரும். பிரேக் முடிஞ்சு கண்டிப்பாக அது வந்து சேரும். எங்கே எடுத்தாலும் எஸ்பிஓ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டுருங்க. எந்த விஷயத்துக்கு போனாலும் எஸ்பிஓ நிற்கும் அந்த இடத்துல. ஓகே, அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நான் அதுக்கு தான் அடிக்கடி சொல்லுவேன், இது மற்ற பார்ட் டைம் ஜாப் கம்பெனி மாதிரி எஸ்பிஓ முதல்ல ஃபிக்ஸே பண்ணாதீங்க. எஸ்பிஓடைய கான்செப்டே அது கிடையாது, எங்களுடைய கான்செப்டே அது கிடையாது. ஓகே, இது one of the concept. Okay, so நாம் இந்த பார்ட் டைம் ஜாப் கொடுக்கறது அப்படிங்கிறதோட நிற்கிறவங்க கிடையாது எஸ்பிஓ. நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். ரைட், அதில் one of the main part of S B O இந்த பிரேக் முடிஞ்சதுமே வரப்போகுது. அது அப்போ நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன ஏதுன்றதை பற்றிலாம் அப்போ பார்க்கலாம். ஸோ அதனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எஸ்பிஓ எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுதோ அந்த அளவுக்கு நீங்களும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஓகேவா? இந்த பேன் கார்டு விஷயங்கள் மஸ்ட்டு மூணு ஐடிக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. வேறு என்ன ஆல்டர்னேட் ஐடியா யோசிக்கலாம்னு பாருங்கள். ஓகேவா? ரைட். ஸோ இப்படி எல்லாம் இஷ்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். பட் சேஃப்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி தான் ஆகணும். சார் நீங்கள் தான் சார் சொன்னீங்க, அதனால தான் சார் நான் அஞ்சு ஐடி போட்டேன் ஆறு ஐடி போட்டேன்னு ஆல்ரெடி இருந்த நாற்பதாயிரம் பேருக்கு தான் அந்த கேள்வி கேட்க முடியும். அந்த நாற்பதாயிரம் பேர்லும் அப்படி இருக்கிறவங்க மிஞ்சி போனால் ஒரு இரநூறு முந்நூறு பேர். அந்த இரநூறு முந்நூறு பேர் அது எப்படி வேறு பர்சன் பேரில் போட்டு எடுக்கணுன்றதை யோசிங்க. அது ஒரு கேள்வியாக உட்காந்து எஸ்பிஓவில் கேட்டுட்டு இருக்காதிங்க. ஓகே, அந்த ஐடி வேஸ்ட் ஆகிட்டு போகிறது கிடையாது. வேறு யார் பேராச்சும் வேறு ஒருத்தருடைய பேன் கார்டு டீட்டெயிலாச்சும் போடுங்க. இது மஸ்ட்டு போட்டு அதெல்லாம் எல்லாருமே அப்டேட் பண்ணிவிடுங்க. இந்த வீக்கு சண்டேக்குள்ளே, ஓகே, கம்மிங் சண்டேக்குள்ளே அத்தனை பேரும் bank detail PAN card detail கொடுத்துருக்கணும். எஸ்பிஓவில் நான் சர்வீஸ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கேன் பேன் கார்டு அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, மறுபடியும் உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படும். ஓகேவா? ரைட். ஆல்ரெடி நிறைய நம்ம நிறைய இஷ்யூஸ்லாம் இந்த ரைனால் இஷ்யூஸ்லாம் வந்துச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ண சொன்னீங்க. அதெல்லாம் ஆல்ரெடி அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். ஓகே ஓகே ஸோ இந்த பேன் கார்டு ஃபில் பண்ண சொல்கிறன்றதுக்காகவே ஃபேக்காக பேன் கார்டு போடுறவங்க நிறைய பேர் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஃபேக்கான பேன் கார்டு டீட்டெயில் கொடுக்குறவங்க அத்தனை பேருடைய ஐடியும் சஸ்பெண்ட் செய்யப்படும், கண்டிப்பாக செய்யப்படும். கரெக்டான பேன் கார்டு, பேன் கார்டு தானே, ஏதாவது ஏபிசிடி கலந்து போட்டு அடிச்சு விட்டால் ஓகே ஆகிடும். அதெல்லாம் எஸ்பிஓவில் வெரிஃபை பண்ண போகிறாங்க. கரெக்டான பேன் கார்டு தானா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ண போகிறாங்க. ரைட். உங்களுக்கு மட்டும் இல்லை, இனிமேல் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண போகிற நியூ மெம்பர்ஸுக்கும். ஸோ அப்போ எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணணும்னா மேண்டேட்டரி இன்ஃபர்மேஷன் பேன் கார்டு இருக்கணும். ஓகேவா? ரைட். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான், பேன் கார்டு இருக்கணும் அப்படிங்கிறது. ரைட். இப்போ பேன் கார்டு இல்லைனாலும் ஜாயின் பண்ணும்போது பேன் கார்டு இல்லைனாலும் ஸோ எஸ்பிஓவில் பேன் கார்டு சர்வீஸ் அப்ளை பண்ணி பேன் கார்டு வாங்கிடணும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் ஒரு டூ ஆர் த்ரீ வித்ட்ராவல்குள்ளே பேன் கார்டு கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ரைட். ஸோ அதனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு தான் டைம் நிறைய இருந்தது. ஏன்னா உள்ளே வரும்போதே அவங்கக்கிட்ட இருக்காது இல்லையா? பட் அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்க்குள்ளே அதை அப்டேட் பண்ணிடணும். பேன் கார்டு மஸ்ட்டாக மாறிடும். ஓகேவா? ஸோ அது ஒரு குறிப்பிட்ட டேஸ் அதுக்குள்ளே பண்ணலை அப்படின்னா அடுத்த வித்ட்ராவல் உங்களால் கொடுக்காத மாதிரி பிளாக் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பேன் கார்டு மஸ்ட். இப்போ உங்களுக்கெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே கத்திக்கிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் கரெக்டாக முடிச்சுட்டு இருக்கணும் அந்த பேன் கார்டு விஷயத்தை. இன்னும் பெண்டிங் வச்சுருக்கீங்க கொஞ்சம் பேர். எல்லாருடைய பேன் கார்டும் மஸ்ட் வெரிஃபை பண்ண போகிறாங்க. தப்பான பேன் கார்டு இருக்கிற அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஓகே, மேபி ஒரு சிலர் தப்பாக கூட தெரியாமல் கூட டைப் பண்ணிருக்கலாம், சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால கூட. சரிங்களா? சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால பண்ணவங்களும் வேணும்னே பண்ணவங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸும் கிடைக்கும். சரிங்களா? அதை யூஸ் பண்ணி அந்த தடவையாச்சும் கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ஒரு தடவையோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் இனிமேல் யாராக இருந்தாலும் பேன் கார்டு டீட்டெயில் தப்பாக கொடுத்தீங்க அப்படின்னா ஐடி சஸ்பெண்ட் ஆகும். கரெக்டான பேன் கார்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் அந்த பேன் கார்டு விஷயத்தை எஸ்பிஓவில் கரெக்டாக யூஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அது கம்பெனிக்கு இஷ்யூஸ் தான். சரிங்களா? அடுத்தது எஸ்பிஓ ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன். இந்த இன்னும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே நமக்கு அந்த ஃப்ரீ ஜாயினிங் கன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். அது பண்ண போகிறோமா இல்லையா? ஓகே, ஸோ ரீஃபண்டபுள் நம்மளால் எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற இந்த கன்ஃபர்மேஷன்.
ஓகேவா? ரைட், எஸ்பிஓக்குள்ளே ஃப்ரீயாக வர முடியுமா வர முடியாதா? ஸோ ரீஃபண்டபுள் இப்போ இருக்கிறவங்களுக்கும் கிடைக்க போதா இல்லையா, அது என்ன கான்செப்ட் அப்படிங்கிற இந்த கன்ஃபர்மேஷனும் நமக்கு இன்னும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி என்ன எட்டா? ஸோ ஒரு லெவன் டுவெல் அந்த டேட்டில் நமக்கு அதுக்குண்டான கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். சரிங்களா? ரைட், வேறு என்ன? அவ்வளோதான். ஸோ யாராச்சும் இந்த பேங்க் டீட்டெயில், அது அமௌண்ட்டு ஏதாவது ஏதாவது பேங்க் இந்த மந்த்து ரிக்வஸ்ட் கொடுத்தது கிரெடிட் ஆகலைன்னு கமாண்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போய் ஒரு பத்து தடவை லாகின் பண்ணி செக் பண்ணுங்கள். நிறைய பேர் எஸ்பிஓலேருந்து ஃபண்ட்ஸ் வந்ததே தெரியாமல் எனக்கு வரல எனக்கு வரலன்னு உட்காந்து சொல்லிட்டு இருக்கீங்க. மெசேஜ் வரலன்னா வரலன்னு நினச்சிக்கிறீங்க. ஸோ உங்கள் பேங்க்கில் போய் லாகின் பண்ணி செக் பண்ணுங்கள். மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங், பே பாஸ்புக் பிரிண்ட் அவுட்டு, பேங்க்கில் போயிட்டு விசாரிங்க. இந்த மாதிரிலாம் செக் பண்ணி எந்தெந்த மெத்தடில் செக் பண்ண முடியுமோ அது மாதிரி செக் பண்ணிக்கிட்டு வித் ப்ரூஃபோட, ஸ்டேட்மெண்ட் ப்ரூஃபோட, பாஸ்புக் பிரிண்ட்டோட, இல்லை லாகின் பண்ணி வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னா வீடியோ ப்ரூஃபோட வீ ப்ரூஃபோட சப்மிட் பண்ணுங்கள். கமாண்டர்ஸ்க்கு எனக்கு இந்த மந்த் ரிக்வஸ்ட் கொடுத்தது வரலன்னு ப்ரூஃபோட சப்மிட் பண்ணால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு கமாண்டர்ஸ்க்கு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அதோட நிறுத்துங்க. அவங்க அடுத்த ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரீப்ளை பண்ணுவாங்க. பண்ணலைன்னா அடுத்த கமாண்டர்ஸ் கிட்ட கொண்டு போங்க. எல்லாருக்கும் ஒரே விஷயத்தை கொண்டு போகிறீங்க. ரைட், மெசேஜ் போட்டுட்டிங்கன்னா உடனே ரீப்ளை பண்ணுங்கள், உடனே ரீப்ளை பண்ணுங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறீங்க. ரைட், இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். ஏன் இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்கன்னு தெரியல. ஓகே, ஸோ எல்லா வேலைகளும் எஸ்பிஓவில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நீங்கள் நான் நம்ம பிரேக்குன்னு ஒரு விஷயத்துக்கு விட்டோம் இல்லைங்களா, அதோட மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ அதை விட பெட்டர் ஆப்ஷனோட பெட்டர் கான்செப்டோட வரப்போகுது. அது அப்போ தெரியும், வரும்போது சொல்கிறேன். ஓகே, ஸோ எப்போ என்ன ஏதுன்ற அந்த டேட்டு விஷயங்கள் நமக்கு அந்த ஃப்ரீ விஷயங்கள் அந்த பதினொன்று பன்னெண்டு தேதிகளில், ஸோ நமக்கு ஒரு அதிகபட்சம் பதிமூணாம் தேதிக்குள்ளே நம்ம என்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு கிடைச்சிரும். ஓகே, நான் அதை உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். ஏன்னா அது வந்துச்சுன்னா அதுக்காக நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா தான் சொன்னேன், அந்த எல்லா உங்களுடைய லைஃப்பில் எல்லா இடத்துலையும் எல்லா சுச்சுவேஷன்லையும் எல்லா விஷயத்துலையும் எஸ்பிஓ இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலைகளும் இப்போவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதனாலையும் மேபி கொஞ்சம் டிலே ஆகலாம். அதெல்லாம் வரும்போது நமக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அத்தனை எஸ்பிஓ பண்ணுற எல்லா வித விஷயத்துலையுமே உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு, அவ்வளோதான். இல்லை டிலே ஆகாதுன்றது விஷயம் கிடையாது. நம்ம எஸ்பிஓவில் எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுறோன்றது தான் விஷயம். எங்கள் எஸ்பிஓவில் வந்து யாருமே எனக்கு எஸ்பிஓ சம்பளம் கொடுக்கலன்ற அந்த கேள்வி இல்லைல்ல, ரைட்? அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கும். கொஞ்சம் டிலே ஆகும், சரிங்களா? ஸோ அந்த டிலேவும் இல்லாமல் ரிக்வஸ்ட் கொடுத்தா டிலேவும் இல்லாத கிரெடிட் ஆகிறதுக்கும், ஸோ பணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஒர்க் பண்ணுற அமௌண்ட்டை எடுத்துக்க முடியுன்றதுக்கும் ஆப்ஷனோடையும் அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் ஓப்பனாகவும் பேசிட முடியாது, எல்லாமே சீக்கிரமாக வந்து சேரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ அப்போ டேட் அப்படிங்கிறது ஒரு பதிமூணாம் தேதிக்கு இன்னுக்குள்ளே நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்றைக்கு எஸ்பி ஓப்பன் ஆக போகுது, ஆஸ் யூஷுவல் பிளானாக இல்லை ஏதாவது அதில் சேஞ்சஸ் வரப்போகுதா அப்படிங்கிறது அந்த பிளானில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ரைட், தேர்ட்டீன் தெரிஞ்சுக்க முடியும்.